இப்போ ஆயில் ஊற்றிடுறோம். ஆயில் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ரெட் கறி பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறோம். அது கொஞ்சம் சாத்தே பண்ணிவிட்டு கொஞ்சமாக சாத்தே ஆகணும். ஸ்லோ ஃபயரில் வச்சு கொஞ்சமாக சாத்தே பண்ணிட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்டாக் வாட்டர் ஊற்றுறோம். அப்புறம் அது கூட சிக்கன் கட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணுறோம். ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணோம். கொஞ்சமாக சிக்கன் அப்படி ரா சிக்கன் போடுறதுனால கொஞ்சம் வேக வைக்கணும். அதில் வந்து பிரிஞ்சால் அப்புறம் பம்பு ஷூட் ஆட் பண்ணுறோம். அது கொஞ்சம் சாத்தே பண்ணணும். அப்படி சாத்தே பண்ணதுக்கப்புறம் கோகோனட் மில்க் ஆட் பண்ணுறோம். கோகோனட் மில்க் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் அதில் பாயில் ஆகட்டும். கொஞ்ச நேரம் பாயில் பண்ணதுக்கப்புறம் பட்டேட்டோ பாயில் பண்ணி வச்சுருக்க பட்டேட்டோ போடுறோம். சுகர் ப்ளம் சுகர் ப்ளம் கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு உப்பு போடுறோம். ஃபிஷ் சாஸ் கொஞ்சமாக போட்டால் போதும். இது ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக ஃபிஷ் சாஸ் போட்டால் போதும். இது ஃப்ளவர், உங்களுக்கு ஃப்ளவருக்காக இது சரட் ரெட் சில்லி கொஞ்சம் ஸ்பைசி தேவை தேவைக்காக சரட் ரெட் சில்லி. அதுக்கப்புறம் ஃபினிஷிங்காக பெசில் பெசில் லீஃப் ஃபினிஷிங்காக போட்டு பாயில் பண்ணி ரெடி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பாயில் ஆகணும். சிக்கன் ரா சிக்கன் போட்டுருக்கோம், அதனால் கொஞ்சம் பாயில் ஆனதுக்கப்புறம் ஸ்லோ பாயிலில் இந்த கத்திரிக்காய் பம்பு ஷூட் இதெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் குக் பண்ணணும். அதாவது இது வந்து திக்னஸ்க்காக கோகோனட் மில்க் ஆட் பண்ணுறோம். இது வீட்லேயும் பண்ணலாம், ஈஸியாக வரும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம்.
சிக்கன் தாய்ரெகரி.